அதாவது சாபம் என்னது? அங்க ஒரு சாபம். எந்த சாபம்? இனி நீ வருத்தத்தின் பலனை சாப்பிடுவாய் என்கிறதான அந்த சாபத்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செஞ்சாரு? முறித்து விட்டார். அதனாலதான் முதல்ல பாவம் எங்க தொடங்குச்சு? தோட்டத்துல தொடங்குச்சு. தோட்டம் எங்க தொடங்குச்சு? எந்த தோட்டம்? ஏதேன் தோட்டத்துக்குள்ள அந்த பாவம் தொடங்குச்சு. அதனாலதான் ஏசப்பா கெத்செமனே தோட்டத்தில் ரத்தத்தை சிந்தினார். நிலத்துல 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 அந்த ரத்தத்தை சிந்தினார். நிலத்துல விழுந்த முதல் சாபத்தை தேவன் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் ஆதாமு 7 வித சாபம், 7 வித ஆசீர்வாதம் இருக்குது, 7 வித சாபங்கள் இருக்குது. எதுல எதுல எல்லாம் 7 வித சாபம், அது ஒரு மெசேஜ், அது அதுக்குள்ள போக வேண்டாம். அப்போ அந்த தோட்டத்துல முதல் வந்த சாபத்தை இயேசு கிறிஸ்து நிலத்துல அவருடைய ரத்தத்தினுடைய வேர்வை துளிகள் எங்க விழுந்துச்சு? கெத்செமனே தோட்டத்தில். தோட்டத்தில் விளைந்த சாபத்தை தோட்டத்திலே முறித்து வருத்தத்தில் இருந்து தேவன் நம்மளை விடுதலையாக்குகிறார். நான் வேண்டாம் வேண்டாம், இனி வருத்தம் நமக்கு வேண்டாம், இனி துக்கம் நமக்கு வேண்டாம், துயரம் வேண்டாம். இந்த இடத்துல வாசிக்கிற கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி.